Hi viewers, welcome back to our channel. பச்சை மிளகாயின் உடல் நலத்தை பற்றி பேசுகையில் நாம் அனைத்து வகையான அயல்நாட்டு மிளகாய்களை பற்றியும் சற்று கற்பனை செய்வோம். குடைமிளகாய் என்பது வளமான ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவு என்பது அனைவரும் நன்கு அறிந்த செய்திதான். இருப்பினும் நாம் உணவோடு சேர்த்து உண்ணுகின்ற சாதாரண பச்சை மிளகாயை சாதாரணமான முறையில் விட்டுவிட முடியாது. இந்திய பச்சை மிளகாயில் உள்ள உடல்நல பயன்கள் உங்களை அதிசயிக்க வைக்கும் அந்த அளவுக்கு இதில் நிறைஞ்சிருக்குது. சராசரியான இந்தியர்கள் பச்சை மிளகாய் உண்ணும் பழக்கத்தை கொண்டுள்ளனர். பச்சை மிளகாயின் உடல்நல பயன்கள் நாம் நம் உணவோடு உண்ணும் பொதுவான மிளகாய்களிலேயே உள்ளது. பச்சை மிளகாயில் நமக்கு தெரியாத பல உடல்நல பயன்கள் அடங்கியுள்ளது. அதனால்தான் உணவிற்கு மிளகாய் பொடி சேர்ப்பதை விட பச்சை மிளகாய் உண்ணுவதே நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட பச்சை மிளகாயில் என்ன இருக்குது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கங்க. ஃபஸ்ட்டாக அதில் இருக்கிறது புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை. பச்சை மிளகாயில் வளமான முறையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளது. இதனால் நம் உடலின் பாதுகாவலனாக அது உதவுகின்றதுங்க. இயக்க உறுப்புகளின் பாதிப்பிலிருந்து நம் உடலை காக்கிறது பச்சை மிளகாய். மேலும் இயற்கை நோய் எதிர்ப்பு சக்தியை அளித்து புற்றுநோயில் இருந்து காக்கும். இது போக வயதாகும் செயல்முறையவும் இது குறைக்கின்றது. இந்திய பச்சை மிளகாயில் வைட்டமின்கள் அதிகமான அளவில் உள்ளது. மிளகாயை பயன்படுத்துவதால் மூக்கடைப்பு சரியாவதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். பச்சை மிளகாயில் உள்ள வைட்டமின் சி தான் இதற்கு காரணம். இந்த வைட்டமின் சி நோய்களை எதிர்க்க இயற்கை நோய் எதிர்ப்பு சக்தியாக இது செயலாற்றுகின்றது. பச்சை மிளகாயில் வைட்டமின் ஈயும் அதிகமான அளவு உள்ளது. இது சில சரும எண்ணெய் சுரப்பதற்கு உதவி புரிந்திடும். அதனால் காரமான உணவுகளை சாப்பிட்டால் நாம் நல்ல சருமத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பச்சை மிளகாயில் கிடைக்கும் அனைத்து நன்மைகளும் கலோரிகளே இல்லாமல் நமக்கு கிடைக்கின்றது. மிளகாயில் கலோரிகள் கொஞ்சம் கூட கிடையாது. அதனால் உடல் எடையை குறைக்கணும் நீங்கள் நினைச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய டயட் லிஸ்ட்டில் இந்த பச்சை மிளகாய்க்கு நீங்கள் தாராளமான முறையில் ஃபஸ்ட்டு இடத்த கொடுத்துடலாங்க. ஆண்களுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய் வரும் ஆபத்து அதிகம். அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு ஆண்களும் பச்சை மிளகாயை உண்ண வேண்டும். பச்சை மிளகாய் உண்ணுவதால் புரோஸ்டேட் புற்றுநோய் பிரச்சனை வராமல் இருக்கும் என அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் அதனை தொடர்ச்சியான முறையில் ரிசர்ச் செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. பொதுவான இந்திய மசாலாக்களில் சர்க்கரை நோயாளிகள் பல பயனை அடைகின்றனர். இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சமநிலையில் வைக்கவும் இந்த பச்சை மிளகாய் உதவிடும். ஆனால் அதற்காக இனிப்பு பலகாரங்களை சாப்பிட்டுவிட்டு பச்சை மிளகாய் சாப்பிட்டு கொள்ளலாம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு நீங்கள் வந்துடக்கூடாது. பச்சை மிளகாயில் எண்ணில் அடங்காத நார்ச்சத்துக்கள் உள்ளது. தற்போது இருக்கக்கூடிய பொதுவான எண்ணத்திற்கு மாறாக பச்சை மிளகாய் உட்கொண்டால் உணவு செரிமானமானது வேகமான முறையில் நடைபெறும். மிளகாய்கள் மூளைக்குள் எண்டோர்ஃபின் உற்பத்தி செய்யும். இது உங்களினுடைய மனநிலையை நன்றாக வைத்திருக்கும். அதனால் நல்ல காரசாரமான உணவை உண்ண பிறகு சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்றால் அது தற்செயலாக நடப்பதல்ல. நமக்கு இருக்கும் மற்றும் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான். ஆனால் பச்சை மிளகாயை உட்கொண்டால் நுரையீரல் புற்றுநோய் மற்றும் நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் ஏற்படும் இடர்பாடானது குறைகின்றது. புகைப்பிடிப்பவர்கள் இதனை கவனிக்க வேண்டும். காரணம், அவர்கள்தானே தினமும் தங்களினுடைய நுரையீரலை புகைத்து புகைத்து அதிகமான அளவு தன்னைத்தானே கெடுத்து கொள்ளுகிறார்கள். பச்சை மிளகாயில் ஆன்டி பயோட்டிக் பாக்டீரியல் குணங்கள் அடங்கியுள்ளன. இந்த குணத்தினால் தொற்றுக்கள் ஏற்படாமல் காக்கின்றது. அதுவும் முக்கியமாக சரும தொற்றுக்கள் ஏற்படுவது மிகவும் குறைவு. இந்திய பெண்களுக்கும் இரும்புச்சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கும் இந்திய மிளகாய் ஆரோக்கியமானதாகும். பச்சை மிளகாயில் இயற்கையாகவே இரும்புச்சத்துக்களானது அதிகமான அளவில் நிறைந்துள்ளது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படிப்பட்ட பச்சை மிளகாயை இனிமேல் நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் சமைக்கக்கூடிய உணவுகளில் இருந்து தூக்கி போடாமல் ஏதேனும் ஒன்றையாவது ஒவ்வொரு நாளும் நீங்கள் சாப்பிட முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு பச்சை மிளகாய் எப்படி செஞ்சால் பிடிக்குங்கிறது என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிடுங்க. Thank you.